இஸ்ரேலின் அர்கியா ஏர்லைன்ஸ் விமான சேவைக்கு சொந்தமான புதிய விமானம் ஒன்று கட்டுநாயக்க விமான நிலையத்திற்கு வருகை தர உள்ளதாக இஸ்ரேலுக்கான இலங்கை தூதுவர் நிமல் பண்டார குறிப்பிட்டுள்ளார். இஸ்ரேலிலிருந்து கட்டுநாயக்க வரை ஆரம்பிக்கப்படவுள்ள புதிய விமான சேவை தொடர்பில் தனது பேஸ்புக் தளத்தில் பதிவொன்றை இட்டு இந்த விடயம் தொடர்பில் குறிப்பிட்டுள்ளார். இஸ்ரேலின் அர்கியா ஏர்லைன்ஸ் விமான சேவைக்கு சொந்தமான I Z அறுநூற்று முப்பத்து ஒன்பது என்ற விமானம் இன்று முதல் செவ்வாய்க்கிழமை தோறும் பிற்பகல் ஆறு முப்பது மணிக்கு டெல் அவிவ் விமான நிலையத்திலிருந்து கொழும்பு கட்டுநாயக்க விமான நிலையத்தை நோக்கி பயணிக்க உள்ளது. ஓமான் மற்றும் மாலைத்தீவின் வான்பரப்புகளில் இஸ்ரேல் விமானங்கள் பயணிப்பதற்கு தடை விதிக்கப்பட்டுள்ளதால் இந்த விமானம் சீஷெல்ஸ் வழியாக கொழும்பை வந்தடைய உள்ளது. பின்னர் மீண்டும் டெல் அவிவ் நோக்கி புறப்படும். இந்த பயணத்திற்கு சுமார் ஒன்பது தசம் ஒன்று ஐந்து மணித்தியாலங்கள் ஆகக்கூடும். அதற்கமைய கட்டுநாயக்க விமான நிலையத்திலிருந்து இன்று இரவு பத்து முப்பது மணியளவில் பயணிக்கவுள்ள விமானம் நாளை காலை ஐந்து முப்பது மணியளவில் டெல் அவிவ் விமான நிலையத்தை சென்றடையும். இஸ்ரேல் சுற்றுலா பயணிகள் நாட்டிற்கு வருகை தருவதை பிரதான நோக்கமாக கொண்டு மேற்படி விமான சேவை வாரத்திற்கு ஒருமுறை செயல்படுத்தப்பட உள்ளது என அவர் குறிப்பிட்டுள்ளார்.